இப்படி போட்டது யு ஆர் அ ப்ளெஷர் டு காட் அழகான மொழிபெயர்ப்பு யு ஆர் அ ப்ளெஷர் நீங்களே தேவனுக்கு இன்பமானவர்கள் ஆங்கிலத்தில் ஆர் அ ப்ளெஷர் தமிழ் வாசிக்கிறேன் யுவர் ப்ரேயர் இஸ் அப்ரைட் அண்ட் இட்ஸ் அண்ட் இட் இஸ் இஸ் டிலைட் என்று இருக்கிறது உங்கள் ஜபங்கள் அவர் இஸ் டிலைட் அவருக்கே மகிழ்ச்சியாகும் அப்படின்னால் அவர் மகிழ்வது என் ஜபத்தில் ஜபிக்கிற அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே பதில் கிடைக்குதோ இல்லையோ உன் ஜபத்தில் அவர் மகிழ்கிறார் நீ பேசும்போது நீ பாடும்போது நீ துதிக்கும் போது நீ ஆராதிக்கும் போது காட் டிலைட் இன் யுவர் ப்ரையார் யோசித்து பாருங்கள் எனக்கு பதில் கிடைக்கதோ இல்லையோ என் ஜபம் அவரை மகிழ்ச்சியாக்குகிறது என் பாடல் அவரை மகிழ்ச்சியாக்குகிறது என் துதி அவரை மகிழ்ச்சியாக்கிறது என் செய்தி அவரை மகிழ்ச்சியாக்குகிறது எல்லாருக்கும் என் செய்தி மகிழ்ச்சியாக்குமான்னு தெரியாது என குத்துறார் இடிக்கிறார் இல்லை இவனர் அப்ராயிட் தமிழில் எழுதப்பட்டிருக்குது செம்மையானுடைய ஜபம் அவர் ரொம்ப பிரியமாக நீங்கள் பேச பேச அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார் ஏன் தெரியுமா அப்ராயிட் அந்த செம்மையான வாழ்க்கையை வாழும்போது உங்கள் ஜபம் என் ஜபம் அவருக்கு பிரியம் பதில் கிடைக்கிறது என்பது ரெண்டாவது ஆனால் என் ஜபம் அவருக்கு பிரியமாக இருக்குது ஒருத்தர் ஒரு பிரியன் தெரிஞ்சதா அதுக்கேற்ற மாதிரி செய்கிறோம் அவர் என்ன சாப்பிடுவார் ஒரு என்ன விரும்புவார் யோசித்து பாருங்கள் கேட்டு கேட்டு செய்கிறோம் அதை விட்டால் அடுத்து உண்டை கேட்குறோம் அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது தேவச்சல் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்றே தான் யர் ப்ரேயர் டு மீ உன் ஜபத்தில் அவர் பூரிக்கிற ஆண்டவர் எனவே அதற்காக தான் ஜெபிங்க என் ஜபம் அவருக்கு ரொம்ப பெரியும் உங்கள் பாட்டு அவருக்கு ரொம்ப பெரிய தேவையில்லை யார் பாராட்டுறாங்க இல்லையோ ராகம் இல்லை தாளம் இல்லை அதில் பல்லவி இல்லை குரல் இல்லை இனிமை இல்லை தேவையில்லை ஃபாதர் பெக்மான்ஸ் நேற்று ஒரு கூடுகளை சொன்னார் அவரோட கோயிலை கூட சேர்த்துக்கலையாம் அவரோட ஆரம்ப நாட்களில் அவருடைய சபையில் உனக்கு கழுத குரல் நீ பாடவே வேண்டாம் ஓடி அழுதாராம் இன்றைக்கு உலகெங்கும் அவர் பாடல் நானூறு பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கிறார் உலகம் வரை தள்ளிற்று ஆனால் அவர் பாட்டு ஆண்டுக்கு பிரியமாக இருக்குது எனக்கு நமக்கும் அது பிரியமாக இருக்குது இவர் அப்ராயிட் வில் யுவர் ப்ரேயர் வில் பி டிலைட் டு காட் யாருடைய ஜபம் தெரியுமா செம்மையானுடைய ஜபம் அவருக்கு பிரியம் நாளிலே என் அன்பு சகோதரி அன்பு சகோதரியே ஒரு செம்மையான வாழ்க்கை செம்மையான இதயம் அவருடைய ஏழு ஆசீர்வாதங்களை சொன்னேன் திரும்ப சொல்லு நம்பர் ஒன் செம்மையான வாழ்க்கை சால்வேஷன் வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி செம்மையான வாழ்க்கை உடைய வாழ்க்கையில் டொமினியன் ஒரு ஆளுகை செம்மையான வாழ்க்கை உடைய வாழ்க்கையில் ஒரு கிளாட்னஸ் மகிழ்ச்சி செமையான வாழ்க்கை